டெல்டா மாவட்டங்களை குறிவைத்து கனமழையினுடைய தீவிரம் அதிகமாகி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். டெல்டா மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளில் மழையினுடைய தீவிரமானது நிச்சயமாக அதிகரிக்கக்கூடும். ஒரு சில இடத்துல கனமழையும் ஒரு சில இடத்துல மிக கனமழைக்கான வாய்ப்புகள் எதிர்பார்க்கிறோம். பெரும்பாலான மாவட்டத்தில் மழையினுடைய தீவிரமானது உறுதியாக அதிகரிக்க போகுது. சில மாவட்டத்தில் கனமழையாக இருந்தாலும் சில மாவட்டத்தில் மிக கனமழையாக பதிவாக போகுது. அப்போ எங்கெல்லாம் நமக்கு மழையினுடைய தீவிரம் அதிகமாக இருக்கும் என்பதை குறித்து பார்க்கலாம். ஏற்கனவே நேற்றைய தினத்துல ஒரு சில மாவட்டத்துல இரவு நள்ளிரவுல கனமழை தீவிரமாகி இருக்கு. ஆனா நிறைய மாவட்டங்கள் இன்னும் மழை தொடங்காம இருக்கு. இன்னும் எந்தெந்த மாவட்டத்துல சரிவர நமக்கு மழை பெய்யலையோ அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்திற்குள்ளாக பரவலாக மழையினுடைய தீவிரம் தமிழ்நாட்டில் அதிகரிக்கும். அதனால தொடர்ந்து நம்ம மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். தாழ்வு மண்டலம் பொறுத்த வரைக்கும் வலுவிழந்து விட்டது. ஏன்னா இது கிட்டத்தட்ட இலங்கை பகுதிகள் நெருங்கி 160 அல்லது 170 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டு, நாகப்பட்டினத்திலிருந்து 160 170 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டிருக்கும் போதே இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுவிழந்து போய் அப்படியே நமக்கு வெறும் மேக கூட்டங்களாக மட்டும் தமிழக கடற்கரை நோக்கி நெருங்கி வந்ததை பார்த்தோம். என்னதான் இது வலுவிழந்து போனாலும் மழை வாய்ப்பு அப்படிங்கிறது நிறைய மாவட்டத்துல உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். இன்றைக்கும் நாளைக்கும் மழைக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். ஆகவே சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய பெரும்பாலான கடலோர பகுதிகளில் இருக்கிறவங்க நீங்க மழை பொழிவை எதிர்பார்க்க முடியும். அதனால எந்தெந்த மாவட்டத்துல மழை கிடைக்கும் என்பது குறித்து மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. அப்போ எந்தெந்த மாவட்டங்கள்ல இன்றைக்கு மழை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னா, கடலோர மாவட்டங்கள் எல்லா பகுதிகளிலும், எல்லா கடலோர மற்றும் கடலொட்டி இருக்கக்கூடிய எல்லா இடங்களிலும் உறுதியாக 100% மழை பொழிவு அப்படிங்கிறது எதிர்பார்க்க முடியும். இந்த தாழ்வு பகுதி வலுவிழந்தாலும் டெல்டா மாவட்டங்களில் மிக கனமழையானது புரட்டி போடும். மயிலாடுதுறை, நாகை, தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட பெரும்பாலான டெல்டா மாவட்டங்களில் கனமுதல் மிக கனமழையானது தீவிரமடையும். அதுல குறிப்பா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வேளாங்கண்ணி, வேதாரண்யம், கோடிக்கரை போன்ற இடங்கள், தஞ்சாவூர் மாவட்டம் தெற்கு பகுதி, அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை இந்த இடத்துல மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். பேராவூரணியில நல்ல மழை வந்துச்சுன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. பேராவூரணி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் ஏற்கனவே நேற்றைய தினங்கள்ல எங்களுக்கு மழை வந்துச்சு ப்ரோ அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸ்ல போட்டிருந்தீங்க. ஆனால் சில பேர் அதே மாவட்டத்துல மழை வரல அப்படிங்கிறது நீங்க தெரியப்படுத்தீங்க. பகுதியாக சில இடங்கள்ல மட்டும் மழை பதிவாகிட்டு ஓய்வு கொடுத்திருந்ததை நம்ம பார்த்தோம்.
இனி வருகிற நாட்கள்ல மழையினுடைய தீவிரம் நிச்சயமாக இருக்கும். வட தமிழக கடலோர மற்றும் உள் மாவட்டங்களிலும் மழை பொழிவுகள் உறுதியாக பதிவாகும். டெல்டா மாவட்டங்களில் மட்டும் மழை பெய்துட்டு போறது கிடையாது. டெல்டா மாவட்டங்களை தொடர்ந்து வட தமிழக கடலோர மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக கனமழையினுடைய தீவிரம் எதிர்பார்க்கலாம். சென்னையில வட சென்னை மற்றும் தென் சென்னை பகுதிகளில் கனமழையாக இருக்கும். வட சென்னை மற்றும் தென் சென்னை இரண்டு பகுதிகளிலும் பலத்த மழை பொறுத்த வரைக்கும் ஓரிரு இடங்களில் நம்ம எதிர்பார்க்கலாம். மிதமான மழை, கனமழை வரைக்கும் சில இடங்கள்ல பகுதியாக நமக்கு மழை பெய்யும். ஏன்னா 12ஆம் தேதி வரைக்கும், நாளைய தினங்கள் வரைக்கும் மழை நம்ம சொல்லியிருக்கிறோம். பொறுமையாக இருங்க, நாளைய தினங்கள் வரைக்கும் மழை வாய்ப்புகள் இருக்கு. எங்கெங்கெல்லாம் மழை இன்னும் பெய்யலையோ இல்லை மழை இன்னும் தொடங்காம இருக்கோ, ஏன்னா தமிழ்நாட்டுல மொத்தமா நமக்கு மழையே பெய்யாமல்லாம் கிடையாது. சில மாவட்டத்துல மழை பெய்திருக்கு, சில மாவட்டத்துல மழை இன்னும் தொடங்காமலே இருக்கு. எங்கெல்லாம் நமக்கு மழை சரிவர தொடங்கலையோ இன்னைக்கும் நாளைக்கும் மழை எதிர்பார்க்கலாம். அதற்கு பிறகு 13ஆம் தேதியிலிருந்து இயல்பு நிலைங்கிறது திரும்பிடும். 13, 14ல இருந்து கிட்டத்தட்ட இயல்பு நிலை திரும்பிடும். வெறும் 5 மாவட்டம் 6 மாவட்டம் மட்டும்தான் நமக்கு மழை இருக்கும். அதனால இன்றைக்கும் நாளைக்கும் பெரும்பாலான பகுதிகள் தொடர்ந்து நம்ம மழை பொழிவுகள் எதிர்பார்க்கலாம். வட தமிழக கடலோர மற்றும் உள் மாவட்டங்கள் ஒரு சில இடங்களில் கனமழையானது வெளுத்து வாங்க வாய்ப்பு இருக்கு. சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடிலும் பரவலாக மழை கிடைக்கும். சேலம் மாவட்டத்துல நமக்கு மழையே கிடையாது அப்படிங்கிறதுலாம் இல்லை. உறுதியாக மிதமான மழை பொழிவாவது குறைஞ்சபட்சம் நமக்கு சேலம் மாவட்டத்துல நமக்கு கிடைக்கக்கூடும். ஏன்னா தஞ்சாவூர், திருவாரூர் மாவட்டம், திருச்சிராப்பள்ளி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல மழை நமக்கு வரும் பொழுது, அதே போல இந்த சேலம் மாவட்டங்கள், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடிலும் பரவலாக கனமழை இருக்கும். தென் மாவட்டத்திலும் பெரும்பாலான பகுதிகளில் பரவலாக நீங்க மழை எதிர்பார்க்கலாம். மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்கள் மழை பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கும். மதுரை மற்றும் திண்டுக்கல்ல அநேக இடங்கள்ல விட்டு விட்டு நமக்கு மிதமான மழை வந்து தீவிரம் அடையும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை இது போன்ற இடங்கள்ல நமக்கு மழை வாய்ப்புகள் உறுதியாக வந்து பதிவாகக்கூடும். சில இடங்கள்ல கனமழையாக பெய்தாலும் சில இடங்கள்ல மிக கனமழைக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு நண்பர்களே. அதனால் டெல்டா மாவட்டங்கள்ல கனமுதல் மிக கனமழை. தென் மாவட்டத்துல மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை மாவட்டத்தில் பெரும்பாலும் மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழையுமாகவும், ராமநாதபுரம் மாவட்டத்துல இப்ப காற்றுடைய வேகம் கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா இயல்பு நிலை கொஞ்சம் திரும்ப ஆரம்பிச்சிடும். ஏன்னா தாழ்வு மண்டலம் தாழ்வு பகுதியாக நேற்றைய தினமே வந்து வலுவிழந்து விட்டது. இப்போ நமக்கு வந்து மேகக்கூட்டங்கள் மட்டும் அந்த கடலோர பகுதிகளில் அந்த மேகக்கூட்டங்கள் மட்டும் தொடர்ந்து இருக்க போகுது. நிறைய மாவட்டங்கள் இரவு நேரத்திலையும் மழை வரும். சில மாவட்டங்கள் பகல் நேரங்கள், மாலை நேரங்களிலும் மழை எதிர்பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமையான இன்றும் நாளையும் அதே போல திங்கட்கிழமையும் நமக்கு மழை வர வாய்ப்பு இருக்கு. இன்றைக்கும் நாளைக்கும் மழை தொடர்ந்து தமிழக கடலோர மாவட்டங்களில் பதிவாகும். ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலியில் தரைக்காற்று பலமாக வீசும். 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் தரைக்காற்று வீச வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையிலும் காற்றுடைய வேகம் சற்று அதிகமா இருக்கும். மழை மட்டும் மிதமான மழையாக பதிவாகும். ஆகவே உள் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சில இடங்கள்ல கனமழை பொறுத்த வரைக்கும் வெளுத்து வாங்கும். சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடுல மட்டும் இல்லைங்க, திருவண்ணாமலையில ஒரு சில இடங்களிலும், அதே மாதிரி வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்கும். திருவண்ணாமலையில் சில இடங்கள்ல பரவலாக மிதமானதிலிருந்து கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. ஆகவே ஒரு தொடர் மழை பொழிவு தமிழகத்தில் கணிசமாக பகுதியான மழை பொழிவாக நிறைய இடங்கள்ல நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம். விட்டு விட்டு நமக்கு மழை கிடைக்கும். உள் மாவட்டங்கள்ல பகுதியாக நல்ல ஒரு தீவிர மழை வாய்ப்புகள் உண்டு. இன்றைக்கும் நாளைக்கும் மழை அதிகபட்சம் நம்ம எதிர்பார்ப்பு உண்டு. அதற்குள்ளாக நமக்கு மழை பெய்தே ஆகணும். எந்தெந்த பகுதிகள் இன்னும் மழை வராமல் இருக்கோ அந்தந்த பகுதிகளில் பரவலாக மழை பொழிவுகளை எதிர்பாருங்க. தென் மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை இந்த 4 பகுதிகளிலும் மிதமான மழை தொடரும். கடலோர இடங்கள் தூத்துக்குடி, திருநெல்வேலியினுடைய கடலோர பகுதிகளில் பரவலாக விட்டு விட்டு அவ்வப்போது மிதமானதிலிருந்து கனமழையும் பதிவாகக்கூடும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் அநேக இடங்களில் பரவலாக மிதமான மழை பெய்யும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் அநேக இடங்களில் மிதமான மழை மற்றும் சாரல் மழையாக எதிர்பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சியில சில இடங்களில் சாரல் மற்றும் மிதமான மழையாக பதிவாகக்கூடும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் அநேக இடங்கள்ல கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை எதிர்பார்க்கலாமான்னு கேட்டிருந்தீங்க. தேனி, தென்காசியில ஓரிரு இடங்கள்ல கனமழை வரை பதிவாகும். நீலகிரி, கோயம்புத்தூர், கன்னியாகுமரியில மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. தேனி மாவட்டங்கள், தென்காசி மாவட்டங்கள் இன்றைக்கும் நாளைக்கும் மழை வாய்ப்புகள் உண்டு. தென் தமிழகத்தில் பரவலாக பகுதியாக நல்ல ஒரு மழை பொழிவு மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் பரவலாக மழை பொழிவு இருக்கும். ஏன்னா இது வந்து ஒரு தாழ்வு மண்டலமாகவே இது கரையை கடந்துச்சுன்னா இந்நேரம் நம்ம அதிக மழை பொழிவு எதிர்பார்த்திருக்கலாம். இந்த தாழ்வு மண்டலம் அதுதான் நம்ம வானிலை அறிக்கை ஆரம்பிக்கும் போதே சொல்லியிருந்தோம். தாழ்வு மண்டலம் தாழ்வு பகுதியாக மாறி வலுவிழந்த நிலை எப்போ அப்படின்னா நாகப்பட்டினத்திலிருந்து 160 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் போதே இந்த தாழ்வு மண்டலம் வலுவிழந்து போச்சு. கிட்ட நெருங்கி அது வலுவிழந்து வெறும் மேகக்கூட்டங்களை மட்டும் தமிழக கடற்கரை ஓரி நம்ம வந்து தொடர்ந்து இருக்கிறதுனால இந்த மேகக்கூட்டங்களால நமக்கு மிதமானதிலிருந்து கனமழைக்கான வாய்ப்பும், கடலோர மற்றும் கடல் ஒட்டி இருக்காங்க பாருங்க, அந்த கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளில் மட்டும் கனம் முதல் மிக கனமழையாக எதிர்பார்க்கப்படுது. நிச்சயமாக நமக்கு மழை பொழிவோடு தான் இந்த பொங்கல் வரப்போகிறது. 12ஆம் தேதி வருகிற நாளை தினங்களுக்குள்ள எல்லா மாவட்டங்களிலும் அநேக இடங்கள்ல மிதமானதிலிருந்து கனமழையும் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழையும் பதிவாக போகுது. தமிழகத்தில் நாளை வரை பெரும்பாலான மாவட்டங்களில் பரவலாக மழை தொடர்ந்து நீடிக்கும். அதனால கவலைப்படாதீங்க, மழை நமக்கு விட்டு போயிடுச்சா அப்படின்னு. கண்டிப்பா மழை நீடிக்கும். நீங்க எல்லாருமே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. ஸ்டோர் லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதே மாதிரி ஸ்டோர் ஆப்ஷன் நம்ம சேனல்ல கொடுத்துருக்கிறோம். நம்ம சேனல்ல வந்து பார்த்தவங்க எல்லாருக்குமே நம்ம best offer and sale discount நம்ம கொடுத்துருக்குறோம். அதனால நீங்க மறக்காம வாங்கி பயன்பெறுங்க. தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.